வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா வீட்டுல பாட்டி பஞ்சாயத்து பண்ண வந்திருக்காங்க. விஜயா இன்னும் கோவம் தீராம ரோஹிணியும் மனோஜையும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தடுக்கிற பாட்டி, சரி போனதை போகட்டும், இனிமேலாவது இந்த குடும்பத்தோட ஒத்து நல்லபடியா வாழ்வேன்னு நீ சொல்லு, என்ன சரியான்னு கேட்க சரின்ற மாதிரி ரோஹிணி தலையாட்டுறாங்க. ரோஹிணி, அம்மா சொன்ன மாதிரி இனிமேலாவது குடும்பத்துக்கு உண்மையா, மனோஜுக்கு உண்மையா, நேர்மையா, பொறுப்போட இந்த குடும்பத்துல வாழ பாரு. நீ சத்தியம்னு சொன்ன வாக்கு நான் சத்திய வாக்கா எடுத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அண்ணாமலை அது என்ன சத்திய வாக்கு மாதிரி எடுத்துக்கிறது, எல்லாத்தையும் தெளிவா கேட்டணும். Meena கற்பூரம் ஏத்தி எடுத்துட்டு வாங்குறாங்க பாட்டி. சரி பாட்டின்னு போறாங்க Meena. ஏன் கற்பூரத்தை ஏத்தி எடுத்துட்டு வர சொல்றீங்க, பூசணிக்காய் இருந்தா இவ தலையில போட்டு உடைங்கங்கிறாங்க Meena. ஸ்ருதி ரவிய கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு வந்து, என்னடா உங்க அம்மா ரொம்ப வயலண்டா இருக்காங்கன்னு கேட்க, அவங்க தானே ரொம்ப ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறாரு ரவி. Meena கற்பூர தட்டோட வர, ரோஹிணி இங்க வா பாட்டி கூப்பிட ரோஹிணி பக்கத்துல வந்து சொ நிக்கிறாங்க. நான் விஜயா கிட்ட சொன்னேன்ல, பொம்பளைங்கிறவங்க நெருப்பு மாதிரி, இந்த ஜோதியா மட்டும்தான் அவ ஒரு குடும்பத்துல இருக்கணும், அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். இந்த கற்பூரத்துல சத்தியம் பண்ணி சொல்லு, இனிமே இந்த குடும்பத்துல எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா உண்மையா வாழ்வேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு பாட்டி சொல்ல, Meena ஏந்தி இருக்க தட்டுல இருக்க கற்பூரத்தையே பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. என்னத்த நீங்க அவளை விரட்டுறதை விட்டுட்டு சத்தியம் பண்ணிட்டு வாழ சொல்றீங்க அப்படின்னு விஜயா பாஞ்சுக்கிட்டு வர, விஜயா அதான் மனோஜே எல்லா உண்மையும் முன்னாடியே தெரியும்னு சொல்லிட்டான்ல, அவனுக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன அப்படின்னு அண்ணாமலை விஜயா கிட்ட கேட்க, ரோஹிணி நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு பாட்டி சொல்ல, ரோஹிணி அப்படியே எரிக்கிற மாதிரி முத்துவ பாக்குறாங்க. இனிமே நான் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா மனோஜுக்கு நல்ல மனைவியாவும் இருப்பேன், இது சத்தியம் சத்தியம்னு கற்பூரத்து மேல அடிக்கிறாங்க ரோஹிணி. இப்படி இருக்கிறதா நல்லது. விஜயா அண்ணாமலை இப்படி வந்து நில்லுங்க, மனோஜ் இப்படி வா, ரோஹிணி உன் மாமியார் மாமனார் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு பாட்டி சொல்ல, அதெல்லாம் எதுக்குமா, அதான் சத்தியம் பண்ணிட்டாங்கல்லங்கிறாரு அண்ணாமலை. இல்லப்பா, சிலதெல்லாம் பண்ணுனாதான் அந்த தப்ப திரும்பவும் பண்ண மாட்டாங்க, விஜயாவோட கோவமும் தனியனும் இல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி அப்ப உங்ககிட்ட என்ன மன்னிப்பு கேட்கணும், உன்னையும் தானே ஏமாத்தி இருக்கு, நீயும் சேர்ந்து நில்லு பாட்டி அப்படின்னு முத்து சொல்ல, நான் பொய் சொன்னது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு ரோஹிணி கால்ல விழ, மனோஜும் சேர்ந்து அவங்க கால்ல விழறாரு. அண்ணாமலை எழுந்துருன்னு சொல்ல, இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத, உள்ள போ அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தை நீங்க எதுக்கு அவ்வளவு போயின்னு விஜயா வர்றாங்க. திரும்புற பாட்டியோட பார்வையில விஜயா அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க. நீ எதுவும் பேசாத, நீ உள்ள போ அப்படின்னு பாட்டி சொல்ல, முத்து Meena ஒரு முறை முறைக்கிறவங்க அடுத்து மனோஜ் பாக்குறாங்க.
மனோஜ் திரும்பி கூட பார்க்காம அந்த பக்கம் போயிட முத்துவுக்கு மீனாவுக்கு நடுப்புற பூந்த ரூம்குள்ள போறவங்க கதவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாத்திட்டு அங்க நிக்கிற முத்துவையும் மீனாவையும் கொலை வெறியோட பாக்குறாங்க. இதோ பாரு விஜயா, ரோகிணி பொய் சொன்னதுக்கு நீதான் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்க. சொத்து, பணம், நகை, வசதின்னு ஆசைப்பட்டா அதெல்லாம் உழைச்சு சேர்த்தாதான் நிலைக்கும். இப்படி சும்மா வரணும்னு நினைக்கிறதெல்லாம் நிலைக்காது. ரோகிணி செஞ்ச தப்புக்கு நீதான் ஆரம்ப புள்ளி அப்படின்னு பாட்டி சொல்ல விஜயா அப்படியே இறுகி போய் உட்கார்ந்திருக்காங்க. Meena தங்கமான பொண்ணு, அவ ஏழை வீட்டு பொண்ணுன்னு அவளை நீ மதிக்கிறதே இல்ல. இதெல்லாம் ரோகிணி கவனிச்சிருக்கா. உன்கிட்ட மதிப்பு வரணும்னு பொய் சொல்லியிருக்கா. ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, பணம் வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனா அதுவே வாழ்க்கை ஆகாது அப்படின்னு பாட்டி சொல்ல, கரெக்டா சொன்ன பாட்டி, பணம் எவ்வளவு இருந்தாலும் சாப்பாட்டு தான் சாப்பிட முடியும், பணத்தையா சாப்பிட முடியும் அப்படின்னு முத்து கேட்க எவ்வளவு பட்டும் திருந்தாத விஜயா முத்துவை முறைக்கிறாங்க. கரெக்ட், மணி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனுஷங்க வாழாமையா இருந்தாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, பணத்தை விட மனுஷங்க தாம்மா முக்கியம் அப்படின்னு ரவியும் சொல்ல, டென்ஷன் ஆகுற விஜயா, என்னடா எனக்கு பாடம் எடுக்கிறீங்களா அப்படின்னு கத்த விஜயா, நம்ம வயசுக்கு நாம சரியா இல்லைன்னா சின்ன பசங்க எல்லாம் நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அவ என்னை அந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கா, அவளை இங்கேயே இருக்க சொல்றீங்க அப்படின்னு விஜயா கத்த, அதெல்லாம் மறந்துரு, இனிமே எல்லா மருமகள்களையும் ஒன்னா பாரு அப்படின்னு பாட்டி சொல்ல, அவ முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இதோ பாருங்க அத்தை, நீங்க எனக்கு மாமியார், நீங்க சொல்றத நான் கேக்குறேன், ஆனா அவளுக்கு நான் தானே மாமியாரு. அந்த வகையில நானும் சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்கேன். இனிமே அவளுக்கு இந்த வீட்டுல தனியா ரூம் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு விஜயா ரூம்ல கை வைக்கிறாங்க. பாட்டி ஆல்ரெடி எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லு அப்படின்னு முத்து சொல்ல, அத்தை ஏற்கனவே நாங்க ரூம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதுல திரும்பவும் ரூம் பிரச்சனையா அப்படின்னு Meena கேட்க, விஜயா ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத, பழிக்கு பழி வாங்குறேன்னு பைத்தியக்காரி மாதிரி பேசாத, ரோஹிணி தான் தெளிவா சொல்லிட்டாலே தப்பு உன் மேல, இப்ப அவ பொய் சொன்னதுனால உனக்கு அப்படி என்ன ஒரு இழப்பு வந்துருச்சு? மனோஜுக்கு முன்னாடியே தெரியும், புருஷன்கிட்ட சொல்லிட்டா, இப்ப அவங்களுக்குள்ள சரியாயிடுச்சு, அப்புறம் என்ன அப்படின்னு பாட்டி கேட்க, முடிச்ச வரைக்கும் போகட்டும் விஜயா, அவங்கள ஒண்ணும் சொல்லிட்டு இருக்காத, இது எப்படியே போகட்டும் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்றாரு. புள்ளைங்க மருமகள்களோட சந்தோஷமா வாழ பாரு அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மா சொல்றதை கேளு, குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும், இனிமே யாரும் அதை கெடுக்க வேண்டாங்கிறாரு அண்ணாமலை. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா, பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு, நாட்டாம தீர்ப்ப சொல்லிட்டாங்க, எனக்கு பசிக்குது, எல்லாரும் சாப்பிடலாம், நான் போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். சரி Meena, நான் போயிட்டு வரேன்னு முத்து கிளம்ப மீனாவும் அந்த பக்கமா போறாங்க. அம்மா நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு அப்படின்னு அண்ணாமலை போக பின்னாடியே பாட்டி போறாங்க. ஸ்ருதியும் ரவியும் அந்த பக்கமா போறாங்க. ரூம்குள்ள ரோஹிணி நடந்துகிட்டு இருக்க மனோஜ் மெதுவா கறந்து கதவை திறந்து உள்ளர வர்றாரு. ரோஹிணி அப்படியே சோக சித்திரமா நின்னுட்டு மெல்ல மெல்ல கத்த கண்ணை உயர்த்தி பார்க்க அப்படியே கதவை சாத்துறாரு மனோஜ். Thanks மனோஜ்ங்கிற ரோஹிணி ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறேன்னு கேக்குறாங்க.
ஒன்னும் இல்ல, எதுக்கு thanks சொன்னேன்னு கேக்குறாரு. அங்க எல்லாரும் முன்னாடி இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும்னு சொன்னேன்ல, என்ன காப்பாத்தணும்னு நினைச்சுதானே சொன்னேன், அதுக்கு தேங்க்ஸ்னு ரோகிணி சொல்ல, கரெக்ட் தான், வெளியில இருக்க மத்தவங்க யாருக்கும் தெரியாதுல்ல, நானும் ஏமாந்தவன் தான், என்னையும் சேர்த்து ஜோக்கர் ஆக்கி இருக்க, உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சு நான் அப்படி சொல்லல, நீ வீட்டுக்குள்ள வந்தா அம்மா உன்னை எதுவும் சொல்லக்கூடாது, அடிக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, நான் அந்த வார்த்தைய சொல்லாம இருந்திருந்தா அம்மா உன்னைய பயங்கரமா அடிச்சிருப்பாங்க, அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு பயங்கர வெறுப்போடையும் வருத்தத்தோடையும் சொல்றாரு மனோஜ். மனோஜ், நான் பொய் சொன்னது தப்புதான், மத்தவங்கிட்ட சொல்றதை விட உங்ககிட்ட நான் பொய் சொல்லியிருக்க கூடாதுதான். ஆனா என் லைஃப்ல எனக்கு எல்லாமே நீதான், உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன், சத்தியமா சொல்றேன், நீ இல்லாம ஒரு நாள் கூட என்னால வாழ முடியாது மனோஜ்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜோட கையை பிடிக்க, மனோஜ் தீப்பட்டா மாதிரி கையை எடுத்துக்கிட்டு, இதாவது உண்மையா இல்ல இப்போ உன் பொய்ய மெயின்டைன் பண்றியா அப்படின்னு கேக்குறாரு. என்ன மனோஜ் இப்படி சொல்ற? நீ இல்லாம என்னோட லைஃப நான் யோசிச்சு கூட பார்த்ததில்ல, உன் கூட வாழணும்னு மட்டும்தான் நான் இந்த பொய்யெல்லாம் சொன்னேன், மத்தபடி நான் உன்னை ஏமாத்தல அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லல? நான் என்னோட பாஸ்ட பத்தி உன்கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா சொன்னேன்ல, ஆனா நீ என்ன ஒரு தேர்ட் பர்சனா நினைச்சு நடிச்சு ஏமாத்தி இருக்க அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்ல மனோஜ், நான் சொல்லலான்னு நிறைய தடவை ட்ரை பண்ணிருக்கேன், ஆனா சரியான சுச்சுவேஷன் அமையல. நான் சொன்ன மாதிரி நான் பணக்கார பொண்ணா இல்லாம இருக்கலாம், ஆனா உன் மேல வச்சிருக்க லவ் உண்மை, அதுல கொஞ்சம் கூட பொய் இல்ல. உனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபா இருந்து நீ ஆசைப்பட்ட பொசிஷனுக்கு உன்னை கொண்டு போகணும்னு மட்டும்தான் நினைச்சேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, குழம்பி போன மனோஜ், நீ என்னென்னமோ சொல்ற, ஆனா நிறைய பொய் சொல்லிட்ட, நீ இப்ப சொல்றது கூட உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் நான் உண்மையை தான் சொன்னேன், உன் மேல சத்தியமான ரோஹிணி கையை நீட்ட ஐயோ அப்பான்னு ரெண்டடி பின்னாடி போயிடுறாரு மனோஜ். என் மேல சத்தியம் எல்லாம் பண்ணாத, உன் சத்தியத்தையும் வார்த்தையும் நம்புற நிலையில நான் இப்ப இல்ல அப்படிங்கிற மனோஜ் அந்த இடத்த விட்டு நகர, மனோஜ் அப்படின்னு ஏக்கமா கூப்பிடுறாங்க. திரும்புற மனோஜ், என் மேல இவ்ளோ லவ் வச்சிருக்கேன்னு சொல்ற, என் மேல நீ உண்மையிலேயே அவ்ளோ காதல் வச்சிருந்தேன்னா, என்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் என்கிட்டயாவது உண்மையை சொல்லிருக்கலாம்ல. எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லி இருக்கணும். இப்ப கூட உண்மை தெரியலன்னா கடைசி வரைக்கும் நீ என்னை ஏமாத்திட்டு தான் இருந்திருப்பல்ல அப்படின்னு மனோஜ் அறிவா ஒரு கேள்வி கேக்குறாரு. இல்ல மனோஜ், நான் எப்படியாவது சொல்லிடணும்னு தான் நினைச்சேன், பிசினஸ்ல நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சேன், பிளீஸ் என்ன நம்பு அப்படின்னு ரோகிணி சொல்ல, உன்னை நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும், வேணா, யாரு என்னை ஏமாத்தினாலும் நீ என்னை ஏமாத்த மாட்ட, உண்மையா இருப்பேன்னு நினைச்சேன், இப்ப நீயே என்னை ஏமாத்திட்டல்ல, இனி யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு மனோஜ் வருத்தமா சொல்ல, நான் ஏமாத்தி யார் பணத்தையும் திருடலையே மனோஜ், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரே ஒரு பொய் சொன்னேன், நான் பணக்காரியா இல்லாம போனதுதான் உனக்கு ஏமாற்றமா இருக்கா? ஒருவேளை நான் பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா என்ன நீ கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டியா? அப்ப உனக்கு என் மேல லவ் இல்லையா அப்படின்னு ரோகிணி கேட்க, அப்படி நினைச்சிருந்தேன்னா நான் இப்ப உனக்காக பொய் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனா நீதான் என்ன முட்டாள் ஆக்கிட்ட, அப்படிங்கிற மனோஜ் நொந்து போய் ரூமை விட்டு வெளியே போக ஏக்கமா பாத்துட்டு இருக்க ரோஹிணி அப்படியே கட்டில்ல உட்கார்றாங்க. I love you Manoj, நான் உனக்கு உண்மையா தான் இருந்திருக்கேன் அப்படின்னு பெட் மேல உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க ரோஹிணிக்கு உண்மைன்னா என்னன்னே தெரியாது போல இருக்கு. மொட்டை மாடியில முத்து, Meena, ரவி, ஸ்ருதி நாலு பேரும் இருக்காங்க. எனக்கு ஒரு டவுட்னு முத்து ஆரம்பிக்க, என்ன என்னடா உனக்கு டவுட்னு ரவி கேக்குறாரு. இப்பவும் நான் சொல்றேன், அந்த பார்லர் அம்மா இன்னமும் பொய் தான் சொல்லுது. என்ன அந்த பொய்க்கு கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு அந்த பொய்ய புதுசா சொல்லி இருக்கு, அவ்வளவுதான்னு முத்து சொல்ல, எப்படிடா சொல்றேன்னு கேக்குறாரு ரவி. அப்போ மனோஜும் மொட்டை மாடிக்கு வந்துட்டு இருக்காரு. ரோஹிணி தான் எதுக்கு பொய் சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க அவங்க உங்க அண்ணனை விரும்பி இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு பொய் சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேல வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு Meena கேட்க, ஆமா இப்படியே அது சொல்றது எல்லாத்துக்கும் எல்லாரும் தலையாட்டிக்கிட்டே இருங்க அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் படியில ஏறி நிக்கிறவர் அங்கேயே நின்னு கேட்டுட்டு இருக்காரு. டேய் இப்ப ஏன் அண்ணி சொல்றதை நம்ப முடியலன்னு சொல்ற அப்படின்னு ரவி கேட்க, டேய் ரவி, இந்த பார்லர் அம்மா சொன்ன மாதிரி அவங்க அப்பா கெட்டவர்னே வச்சுக்குவோம், ஆனா அதோட அம்மா நல்லவங்க தானே. இப்ப கெட்டவரான அப்பா செத்துட்டாருன்னு போட்டோ கொண்டு வந்தவங்க நல்லவங்களா இருந்து நல்லவங்களா வாழ்ந்த அம்மாவோட போட்டோவை ஏன் கொண்டு வரல அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க மனோஜும் அதானேன்ற மாதிரி நின்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை அத்தைக்கு பயந்து கொண்டு வராம இருக்கலாம் அப்படின்னு Meena சொல்ல, சோ அப்படின்னு சலிச்சிட்டு இருக்க முத்துக்கிட்ட, டேய் அப்பா ஜெயில செத்துட்டாருன்னு ஒரு பொய் சொன்னாங்க, அதுக்காக தானே அப்பா போட்டோவை காட்டுனாங்க, நாமெல்லாம் நம்பணும்னு அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஆனா முத்து சொல்ற பார்ட்டும் கரெக்ட் தான். அவங்க சொல்றபடி பார்த்தா ரோஹிணியோட அம்மா அவங்க கூட தானே இருந்திருக்காங்க, ஆனா அவங்க போட்டோவை இதுவரைக்கும் யார்கிட்டயுமே காட்டுனது இல்லையே. Meena, நீங்க ரோஹிணி சொன்னதை நோட் பண்ணீங்களா? நான் வந்து ஒழுங்காதான் இருந்தேன், ஆனா ஆன்ட்டி தான் என்னை இப்படி பண்ண வச்சுட்டாங்க. நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா இப்படி எல்லாம் சொன்னாதான் நடக்கும், வீட்டுக்கு வர்ற பொண்ணு பணக்கார பொண்ணா இருக்கணும்னு ஆன்ட்டி ஆசைப்பட்டாங்க, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்னு ரோஹிணி சொன்னாங்கல்ல, சோ ரோஹிணி சொன்னது எல்லாமே ஆன்ட்டிக்காக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமாங்க அததான் நானும் சொல்றேன், இந்த வீட்டு மருமகளாகணும்னு தான் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு அப்புறமாவது அண்ணி உண்மையை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ரவி சொல்ல, அப்படி சொல்லியிருந்தா அன்னைக்கே அத்தை அவங்கள வீட்டை விட்டு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு Meena சொல்ல, அதுக்காக இத்தனை பொய்யா, மலேசியா மாமா ஜெயிலு மர்டர்னு எப்பா ஒரு படத்துக்கே ஸ்கிரிப்ட் எழுதிட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதெல்லாம் சின்ன சின்ன பொய், அதை விடுங்க, ஆனா இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் உள்பட எல்லாருமே ஆர்வமா பாக்குறாங்க. இந்த பார்லர் அம்மா எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே அம்மா வந்து அது மேல கோவப்பட்டாங்க. அப்ப மனோஜ் என்ன சொன்னா, எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரியும்னு சொன்னான்ல அப்படின்னு முத்து கேட்க, ஆமாங்கிறாங்க Meena. அதுவே பெரிய பொய், பெரிய பொய் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் எப்படிடா சொல்றேங்கிறாரு ரவி. டேய் அந்த பார்லர் அம்மா சம்பந்தப்பட்ட பொய் எல்லாமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணா, இவன் போய் தண்ணி அடிச்சான், தண்ணி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்தான். ஒருத்தன் எப்ப தண்ணி அடிப்பான்னு முத்து கேக்குறாரு. உங்கள மாதிரி ஆளுங்க அடிக்கடி அடிப்பாங்க அப்படின்னு Meena அடிக்காதவங்களே அடிக்க வைக்கிற மாதிரி சொல்ல, நான் என்ன கேக்கல, தண்ணியே அடிக்காதவன் எப்ப அடிப்பான் அப்படின்னு முத்து கேட்க, சடனா ஷாக்கிங்கான நியூஸ் தெரிஞ்சா அடிப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கரெக்ட். அப்ப மனோஜுக்கு பார்லர் அம்மா முன்னாடியே எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா அவனுக்கு எதுக்கு ஷாக் இருக்கணும் அப்படின்னு முத்து கேட்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. மனோஜ் அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாரு. அவனுக்கு இது பழைய நியூஸ் தானே, அப்புறம் எதுக்கு தண்ணி அடிக்கணும், எதுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காரணும்? இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா மனோஜும் சேர்ந்துதான் பொய் சொல்லியிருக்கான்னு எனக்கு தோணுது அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்ட் தான்டா, அந்த விஷயத்துக்கு அப்புறம் இவனோட ஆக்டிவிட்டி எல்லாமே மாறிடுச்சு, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவன் இவ்ளோ டிஸ்டர்ப் ஆயிருக்க மாட்டான் அப்படின்னு ரவி சொல்ல, அதுக்கு மேல அங்க நிக்க முடியாம மனோஜ் ஒவ்வொரு படியா இறங்குறாரு. அப்ப இந்த மனோஜும் பொய் சொல்லியிருக்கான். பார்லர் அம்மா இன்னும் ஏதோ ஒரு பொய்ய மிச்சம் வச்சிருக்குங்கிறாரு முத்து. ஏங்க, அத்தையோட கண்ணுக்கு தான் பணக்கார பொண்ணா தெரியணுன்றதுக்காக தான் பொய் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப அவங்க பணக்காரங்க இல்லைன்றது அத்தைக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு Meena கேட்க, ஆமா இப்பதான் ரோஹிணி நீ அவங்க கிட்ட எந்த சொத்தும் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு ரவி கேட்க, தெரியாத முத்து, இல்ல இன்னும் ஏதோ ஒரு மர்மம் பார்லர் அம்மா பின்னாடி இருக்கு, அதுவும் ஒரு நாள் வெளியில வரும். ஆனா ஒண்ணு, இது வரலும் பார்லர் அம்மாவுக்கு சொத்து இருக்குது, நமக்கு காசு பணம் எல்லாம் லாரியில வரும், பிளேன்ல வரும் அப்படின்னு அம்மா தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்ப அவங்க ஆசையில லாரி லாரியா மண்ணள்ளி பார்லர் அம்மா கொட்டிடுச்சு. இனிமே அம்மா என்ன பண்ண போறாங்க, பார்லர் அம்மாவை எப்படி நடத்த போறாங்க, எல்லாத்தையுமே நாம வெயிட் பண்ணி தான் பாக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, எஸ் இனிமே ரோஹிணி ஆன்ட்டி எப்படி ட்ரீட் பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்கே, நமக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி ஜாலியா சிரிச்சிட்டு சொல்ல, மூணு பேரும் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ரோஹிணி ரூமுக்குள்ள வர கட்டில்ல உட்கார்ந்திருக்க மனோஜ் எழுந்திருக்கிறாரு. ஏன் மனோஜ் எந்திரிக்கிறேன்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்கவே ஒரு சேர் எடுத்து போட்டு உட்கார்ந்துக்கிறாரு. ரோஹிணி கட்டில்ல உட்கார்ந்து மனோஜையே பாத்துட்டு இருக்க பெட்ல காலை நீட்டி உட்கார்றவரு எழுந்து போய் மொபைல் எடுத்துட்டு வராரு. ரோஹிணி என்ன பேசுறதுன்னு தெரியாம உட்கார்ந்திருக்க மனோஜ் ஓரக்கண்ணால பாத்துறாரு. ரோஹிணி இவரை பார்க்க ஆரம்பிச்சோன்னு பட்டன பார்வையை திருப்பிக்கிறாரு. இப்ப மனோஜ் கட்டில்ல படுத்திருக்க ரோஹிணி இதுல உட்கார்ந்திருக்காங்க சேர்ல. பேரும் ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல பாத்துட்டு இருக்க அந்த ரூம் பயங்கர அமைதியா இருக்கு. நாளைய ப்ரோமோல முத்து விஜயாவை வச்சு செய்யறாரு. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என் என்ன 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 அப்படின்னு முத்து செம்மையா பாடி அவங்க அம்மாவை கலாய்ச்சிட்டு இருக்காரு. வீட்லயே ரோஹிணி தான் எனக்கு பிடிச்ச மருமகன்னு சொன்னேன்ல, தூக்கி வச்சு ஆடுனில்ல, இப்ப என்னாச்சுன்னு அண்ணாமலையை வச்சு செய்யறாரு. உங்களோட ஃபேவரட் மருமக ரோஹிணி தான், அது அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்ல அந்த இடத்த யாரு பிடிக்க போறா அப்படின்னு ஸ்ருதி விஜயா கிட்ட கேட்க விஜயா வெறியோட பாக்குறாங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.